இல்ல இல்ல, நிறைய நிறைய வைக்கணும்ல.
சாம்பிராணி முதல்ல. இந்த அதை இருக்கு பாரு, அந்த சாம்பிராணி கிட்ட இருக்கு பாரு.
இருங்க, இருங்க, பொருள் வச்சுட்டோம். ஒரு ரூபா வேணாம்.
இங்க இங்க வைங்க, இங்க. பிள்ளையார் வைங்க முதல்ல. இல்ல இல்ல, அது
அவரு அவரு காணிக்க அப்புறம் வைங்க, பிள்ளையாருக்கு வைங்க. ஆ வைங்க வைங்க. அவர் காணிக்க அப்புறம் கூட வைங்க.
என்ன பாப்பா இறக்கிடுங்க.
அந்த குழந்தை அந்த குழந்தைய இறக்கி விடுங்க.
இல்ல இல்ல இல்ல, இந்த இவரு இவரே வச்சிருக்காரு.
இன்னொரு ஆளு, இன்னொரு ஆளு.
ரெண்டு பேர் இருக்காங்க.
அந்த குழந்தை கையில கொடுத்து அப்படியே ஊட்ட சொல்லுங்க.
எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நல்லபடியா முடிச்சு எல்லா எந்த விதமான தடங்கள் இல்லாம நல்லபடியா முடிச்சு மகா மகா கும்பாபிஷேகம்.
விடு, விடு, இன்னும் அடிச்சுக்கிறோம்.
அந்த அருவாள் எடுப்பா, கட்டி விடுயா.
இந்த பொறுத்து என்னண்ணே?
கொண்டா கொண்டா, என்ன சுட்டு கொடுங்க.
போதும் போதும், தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் மூடிங்க.
இந்த பால் கோமியத்தில்.